வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். காசிமேடு மீன்பிடி துறைமுகம் அருகே டீ கடையில் சிலிண்டர் வெடித்ததில் தீ விபத்து. மூடப்பட்ட டீ கடையிலிருந்து சிலிண்டர் வெடித்ததால் யாரும் இல்லாததால் பெரும் விபத்து தவிர்ப்பு. சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகம் வார்ப்பு பகுதியில் உணவகத்துடன் கூடிய டீ கடையில் இரவு நேரத்தில் கடையில் சிலிண்டர் வெடித்ததில் தீ விபத்து ஏற்பட்டு இதில் மீனவர்கள் உடனடியாக அங்கு சென்று டீ கடையை அணை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். தீயானது மளமளவென பரவி டீ கடை முற்றிலும் தீ பரவியதால் இதனால் அப்பகுதியில் புகை மூட்டத்துடன் காணப்பட்டதால் உடனடியாக அங்குள்ள மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த ராயபுரம் தீயணைப்புத்துறை வீரர்கள் தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தீயானது கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியதால் இதில் டீ கடை முற்றிலும் சேதமடைந்துள்ளதால் அதிலும் டீ கடையில் பணி செய்யும் ஊழியர்கள் கடையை மூடிவிட்டு சென்றதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து காசிமேடு மீன்பிடி துறைமுகம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டீ கடையில் சிலிண்டர் வெடித்து இரவு நேரத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.